விஜயா வந்து கேட்ட உடனே ரோகிணி ரொம்பவுமே கண் கலங்கி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் விஜயா அதெல்லாம் கேட்குறதா இல்லை. ஏ ரோகிணி, சும்மா அழுதுகிட்டே இருக்காத, எல்லாரும் ஒன்றை இப்படி கேட்குறாங்க, எனக்கே கஷ்டமாக இருக்குது நான் கேட்குறதுக்கு. என்னதான் நடந்துச்சு சொல்லு ரோகிணி, உண்மையிலேயே நீ கருத்தரிச்சியா, உனக்கு குழந்தை பிறந்துச்சா சொல்லுன்னு சொல்லி கேட்கும்போது ரோகிணி ஒன்று ஒரு கதையை அளந்து விடுறாங்க. ஐயோ ஆண்டி, அப்போல்லாம் இல்லவே இல்லை ஆண்டி, நான் வந்து நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு சீக்கிரமாக குழந்தை பெற்றணும்னு ஆசைப்பட்டேன். அதுக்காக நானும் மனோஜும் சேர்ந்து குழந்தை பெற்றதெல்லாம் முடிவு பண்ணி பிளான் பண்ணோம். அதே மாதிரி நான் கர்ப்பமும் ஆனேன். ஆனால் 2-3 நாட்கள்லேயே இந்த வீட்டில் மனோஜ் மேலே தேவையில்லாமல் முத்து பழி போட்டு அவரை பிரச்சனை பண்ணார். அந்த பிரச்சனையப்போ நான் ரொம்பவுமே எமோஷ்னலி அழுதேன் ஆண்டி. அப்படி அழுகும்போது அந்த குழந்தை கலைஞ்சு போச்சு. அதுக்காக தான் இப்போது ரெண்டாவது குழந்தை இவ்வளோ டிலே ஆகுது, எதனால், ஒருவேளை அதோட பிரச்சனையாக இருக்குமா அப்படின்றதுக்காக செக் பண்ணுறதுக்காக ஹாஸ்பிட்டல் போனேன் ஆண்டி. அதனால தான் ஆண்டி நீங்கள் பல வாட்டி சொல்லியும் கூட நான் உங்களையோ மனோஜையோ அழைச்சிட்டு போகல. மற்றபடி உங்களை ஏமாற்றிட்டோ இல்லை உங்களுக்கு தெரியாமலோ நான் போய் செக் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை ஆண்டி. இதை கூட நான் ஏன் இது வரைக்கும் உங்கள்கிட்ட சொல்லலை அப்படின்னா, நீங்கள் மட்டும் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. அதோட இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே அந்த முத்து மீனாவும் தான் ஆண்டி. அவங்க மட்டும் அன்றைக்கி மனோஜை சரியாக புரிஞ்சுக்காம அப்படிலாம் அடித்து விரட்டியிருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுல்ல. அவங்க தானே ஆண்டி காரணம் என்னோட கரு கலைஞ்சதுக்கு. அந்த கடுப்பு வேற. இதெல்லாம் உங்ககிட்ட சொன்னோன்னா நீங்கள் சும்மா இருப்பீங்களா? கண்டிப்பாக அந்த முத்துவையும் மீனாவையும் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிடுவீங்க. அதனால தான் ஆண்டி இதெல்லாம் சொல்லலை. நான் அந்த குடும்பத்துடைய மூத்த மருமக, நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்கணும்னு தான் நான் ஆசைப்படுவேன். அப்படி இருக்கும்போது எப்படி ஆண்டி இந்த முத்துவும் மீனாவும் அன்னைக்கு மனோஜை சண்டை போட்டதுனால தான் என்னுடைய கரு கலைஞ்சு நான் சொல்ல முடியும்? சொல்லுங்கள் ஆண்டி. நான் வந்து உங்க குடும்பத்தை துரோகம் பண்ணிட்டேன், அசிங்கப்படுத்துறேன்னு சொல்லி நீங்களே பேசுறீங்களா ஆண்டி? எப்படி ஆண்டி நான் பண்ணது சரியில்லையா ஆண்டி, நான் பண்ண தப்பா ஆண்டி அப்படின்னு ரோகிணி அப்படியே தோசையை பரட்டி போட இங்கே விஜயாவால் ஒன்றுமே பேச முடியல. என்னம்மா சொல்கிற, உண்மையிலேயே அப்போ தான் கரு கலைஞ்சுதா, அதனால தான் நீ சொல்லலையா? பாருங்கங்க என் மருமக என்ன பண்ணியிருக்கான்னு பாருங்க. அவளை போய் குறை சொன்னீங்களே, நான் பார்த்து வச்ச மருமக தங்க சொக்க தங்கங்க. அதனால தாங்க இந்த குடும்பம் பிரிஞ்சிடக்கூடாது. இந்த முத்துவும் மீனாவும் பண்ண வேலையினால அவளுடைய கர்ப்பமே கலைஞ்சிருக்கு. அவ அவளுடைய குழந்தைய பறி கொடுத்துருக்கா. ஆனால் அதை கூட வெளிக்காட்டிக்காம எவ்வளோ அமைதியாக இருந்திருக்கா பாருங்க. ஆனால் அவளை போய் இந்த முத்துவும் மீனாவும் சுரண்டிட்டு இருக்காங்க. ஏங்க நான் இந்த பையன் சும்மா எடுப்பது கிடையாதுங்க. முத்து மீனா இங்கே வாடி மீனா, நீ வந்து நல்ல குடும்பத்துலேருந்து வரவே இல்லை, அதனால தான் உனக்கு இப்படி ஒரு கீழ்த்தரமான புத்தி. ஆனால் அவள் மலேசியிலேருந்து வந்திருக்கா, நல்ல குடும்பத்து பொண்ணு, பெரிய குடும்பத்து பொண்ணு, அதனால தான் இவ்வளோ தன்மையாக பேசுகிறா. ஆனால் நீ வந்து அவளை பற்றி எப்போ பார்த்தாலும் தப்பு தப்பாக பேசி அவளை ஏதாவது அசிங்கப்படுத்தணுன்னே இருக்க. ஏண்டி உனக்கெல்லாம் வேறு வேலை பொழப்பே இல்லையாடி, உங்கள் அம்மா இப்படி தான் உன்னை வளர்த்தாளா அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்க முத்து உடனே நிப்பாட்டுங்கம்மா, பாலராமா சொல்கிறது எல்லாமே உண்மைங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? அதை விட்டுட்டு மீனா வந்து கத்துறீங்க. அவங்க தனியாக போனதே தப்பு தான். அதோட உங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகாமல் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க ரொம்பவுமே மறைஞ்சு கிரிஞ்சு போயிருக்காங்க. அதனால சந்தேகம் வந்து சீதா விசாரிக்கும் போது தான் இந்த உண்மை தெரிய வந்திருக்கு. அதனால மீனா வந்து சொன்னா, இதில் என்ன தப்பு இருக்குது? சந்தேகம்னு ஒன்று வரும்போது அதை விசாரிச்சுக்கிறது தப்பு இல்லையம்மா. எனக்கு இப்போ கூட பாலராமா மேலே சந்தேகம் தான் இருக்குதான். பாலராமா சொல்கிறதெல்லாம் என்னால் நம்பவே முடியலையே. நான் நம்புறேன் அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தம்.
பால்ராமா இந்த அளவுக்கு பிரச்சனையை எங்கள் பக்கம் திசை திருப்பி போகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக பால்ராமா இதுக்கு பின்னாடி எதையோ பெருசாக மறைக்கிறாங்க. அப்பா எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்குப்பா அந்த பால்ராமா மேலே அப்படின்னு சொல்லி முத்து சொல்கிறாரு. உடனே அண்ணாமலை, டேய் முத்து, அவங்க தான் சொல்கிறாங்கல்ல, ஏன்டா உனக்கு சந்தேகம், விட்டுட்டு வேலையை பாடுறான்னு சொல்கிறாங்க. மீனா உடனே, ஏங்க விடுங்க, நமக்கு ஏங்க ஆண்டி சொல்கிறாங்கல்ல, அவங்க எதோ பண்ணிட்டு போகிறாங்க, நமக்கு எதுக்கு நம்ம வேலையை பார்ப்போம் வாங்க அப்படின்னு சொல்ல உடனே அந்த இடத்துல விஜயா, என்னடி நம்ம வேலையை பார்ப்போம், இப்படி என் மருமகளை எப்போ பார்த்தாலும் அசிங்கப்படுத்தி அசிங்கப்படுத்திட்டு நீ போய்ட்டு போய் உன் வேலையை பார்ப்பியா, ஃபர்ஸ்ட் அவள்கிட்ட மன்னிப்பு கேட்டு நீ பண்ண தப்புக்குன்னு சொல்ல முத்து உடனே, எதுக்கு நாங்கள் மன்னிப்பு கேட்கணும், ஏன் மன்னிப்பு கேட்கணும், மீனா மன்னிப்பு கேட்க மாட்டா, அவங்க இப்போ வரைக்குமே இந்த விஷயத்தை பற்றி யார்ட்டும் சொல்லவே இல்லை, நாங்கள் கேட்டனால தான் இப்போ கூட முதல் குழந்தை கரு கலைஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. அது உண்மையிலே கரு கலைஞ்சு போச்சா, இல்லை இவங்களா கலைச்சாங்களா, இல்லை அதை குழந்தைய பெற்று எடுத்தாங்களா, யாருக்கு தெரியும் இதெல்லாம் அப்படின்னு சொல்ல அந்த இடத்துல உடனே ரோகிணி கதறி அழுகுறாங்க. பாருங்க ஆண்டி, எப்போ பார்த்தாலும் என்னை இப்படி அசிங்கப்படுத்திட்டே இருந்தீங்கன்னா நான் எப்படி ஆண்டி பேச முடியும், நான் ஏதாவது சொல்லணும்னு நினச்சாலே இப்படி தான் என்னை அசிங்கப்படுத்துகிறாங்க, நான் பண்ணாத விஷயத்தெல்லாம் நான் பண்ணலை அப்படின்னு சொல்ல வந்தால் கூட இப்படி அசிங்கப்படுத்தும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுமா ஆண்டி. இவங்களுக்குலாம் என்ன பிரச்சனை இப்போது, நான் அந்த வீட்டில் இருக்கிறது தானே பிரச்சனை, நான் இந்த வீட்டை விட்டு போயிடுறேன் ஆண்டி, நான் மனசு அழிச்சு இந்த வீட்டை விட்டு தனியாக போயிடுறேன், இனிமேலும் இந்த அசிங்கத்தெல்லாம் தாண்டிட்டு என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாதுன்னு சொல்லி ரோகிணி அழுகுறாங்க. உடனே விஜயா, என்னம்மா சொல்கிற, நீ ஆண்டி போன ரோகிணி இந்த வீட்டை விட்டு, நீ ஒரு செல்ல மருமக, உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்காரு, அப்படியாப்பட்ட பெரிய குடும்பத்தில் பிறந்த பொண்ணு நீ போய் இப்படி சில்லித்தனமாக பூ கட்டுற வீட்டில் பிறந்த வந்து இதை சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நீ கோச்சில் வீட்டை விட்டு போகிறேங்கிற, அப்படிலாம் போகக்கூடாதுமான்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி, எனக்கு எவ்வளோ கஷ்டமாக தெரியுமா இருக்குது, நான் நினச்சிதானா அன்னைக்கு இந்த முத்து மீனா மேலே கேஸ் கொடுத்துருப்பேன். என்னம்மா சொல்கிற, என்ன பண்ணாங்க? ஆமாம் ஆண்டி, அன்னைக்கு மனோஜை அப்படி வீட்டை விட்டு அடித்து துரத்தினால தானே எனக்கு இந்த கர்ப்பம் கலைஞ்சு போணுச்சு, அப்போ என்னோட கர்ப்பம் கலைஞ்சதுக்கு காரணம் இவங்க தானே, நான் நினச்சிருந்தா அன்றைக்கே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேத்துக்கு உள்ளே போட்டிருப்பேன் ஆண்டி. ஆனால் உங்களுடைய முகத்துக்காகவும் இந்த குடும்பத்தோடைய நல்லதுக்காகவும் தான் நான் அதெல்லாம் பண்ணவே இல்லை. ஆனால் நான் அப்படி இருக்கேன். ஆனால் அந்த முத்து மீனா பாருங்கள், என் மேலே கொஞ்சம் கூட அன்பும் அக்கறையும் இல்லாமல் என்னை அசிங்கப்படுத்துறதுலேயே குறிக்கோளாக இருக்காங்க. அதனால தான் இன்றைக்கி என்னை நிற்க வச்சு உங்கள் எல்லா முடியும் என்னை அசிங்கப்படுத்திருக்காங்க. நான் சும்மா விட மாட்டேன் ஆண்டி, நான் இனிமேலும் இங்கே இருக்க போகிறது கிடையாது. இங்கே இருந்தேன்னா இவங்க இப்படி தான் ஏதாவது பிரச்சனை பண்ணி பிரச்சனை பண்ணினா தொடர்ந்து அசிங்கப்படுத்திட்டே இருப்பாங்க ஆண்டி. நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் ஆண்டி, அதுதான் முத்துக்கும் மீனாவுக்கும் தேவை. ஏன்னா அவங்களால மேலே ரூம் கட்டிட்டுலாம் போக முடியாது இனிமேல். அதனால் என்னை வந்து இந்த வீட்டை விட்டு துரத்திட்டோம்னா கண்டிப்பாக நாம் நிம்மதியாக இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டாங்க ஆண்டி, நான் கிளம்புறேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல விஜயா சொல்கிறா, என்ன ரோகிணி சொல்கிற, இந்த வீடு எங்கள் அப்பா எனக்கு கொடுத்த வீடு, இந்த வீட்டில் யார் இருக்கணும்னு இருக்கக்கூடாதுங்கிறத நான் தான் முடிவு பண்ணணும். நான் தானே சொன்னேன் உனக்கும் மனோஜுக்கும் இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி, அப்படி இருக்கும்போது நீ ஏன் போகணும்? இந்த முத்து மீனா தான் இந்த வீட்டை விட்டு போகணும். இந்த பூக்காரி நாய் எப்போ இந்த வீட்டுக்குள்ளே வந்தாலோ அப்போலேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அதனால இந்த பூக்காரியும் இந்த முத்து பயலும் உடனே இந்த வீட்டை விட்டு வெளியில் போட்டோம். அவங்க தனியாக போயிட்டாங்க அப்படின்னா அந்த வீட்டில் இருக்க எல்லா பிரச்சனையுமே முடிவுக்கு வந்துடும். அப்புறம் நாம பழையபடி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ரோகிணி, இல்லை ஆண்டி அது செட் ஆகாது ஆண்டி, அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த வீட்டை விட்டு போயிடணும், அதுக்காக இப்படி மோசமான அளவுக்கு நடந்துக்கிறாங்க, இன்னும் கொஞ்ச நாள் நாங்கள் இங்கேயும் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இதை விட மோசமான பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. அது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு மிகப்பெரிய அசிங்கத்தை உண்டு பண்ணும். இதே மாதிரி எதனா பிரச்சனை பண்ணி நான் திரும்ப கர்ப்பமாகி அந்த கர்ப்பமும் கலையத்துக்கு கண்டிப்பாக இவங்க எதனா ட்ரை பண்ணுவாங்க. என்னால் இந்த குடும்பத்தில் இருக்க வரைக்கும் இந்த குடும்பத்துக்கான முதல் வாரிசை பெற்று கொடுக்க முடியாது ஆண்டி. நானும் மனோஜும் தனி குடும்பத்தினம் போயிடுறோம். கொஞ்ச நாளைக்கு நான் தனியாக இருந்தால் தான் நாங்களும் குழந்தை பெற்றுக்க முடியும், நாங்களும் வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியும். ஏன்னா நாங்கள் இப்போ தான் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். அதெல்லாம் பார்த்து இந்த முத்துக்கும் மீனாக்கும் பொறாமை. அதனால தான் எப்படியாவது ஏதாவது பண்ணி எங்களை கலைக்கணும் கெடுக்கணும்னு சொல்லி இப்படி தேவையில்லாத பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க ஆண்டி. இதை யாரும் கேட்கவும் மாட்டீங்க. எங்களால் இனிமேல் சகிச்சுட்டு இருக்கவும் முடியாது. இனிமேல் இந்த அசிங்கத்தை தாங்கிட்டு என்னால் இருக்க முடியாது. எனக்கு உங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு ஆண்டி, என்னை விட்டுருங்க ஆண்டின்னு சொல்லி விஜயாட்ட ரோஹிணி பயங்கரமாக அழுகுறாங்க. உடனே விஜயா நேராக போயிட்டு, ஏ மீனா பூக்காரி, உன்னால் தானே இவ்வளோ பிரச்சனை சொல்லி மீனாவை விஜயா டக்குன்னு அடிச்சிடுறாங்க. உடனே முத்து கொந்தளிக்கிறாரு, இப்போ எதுக்கு மீனாவை அடிக்கிறீங்க, இதுக்கு மேலே கை வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான். மீனா அப்படின்னா தப்பான்ட்டா, அந்த பாலம்மா இது வரைக்கும் யார்ட்டையும் சொல்லாமல் மறைச்ச விஷயத்த அவள் சொன்னான், அவ்வளோதான். அதை விசாரித்து கரெக்டான உண்மை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் உங்கள் வேலை. ஆனால் அவங்க சொல்கிற எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு மீனா வந்து அடிக்கிறீங்க, இதுக்கு மேலே அடிக்கிற வச்சுக்காதீங்க, வேணாம் அப்படின்னு சொல்கிற விஜயா உடனே முத்துவை பார்த்து, ஏய் போடா ஓரமா, நீ உனக்கு என்னடா தெரியும், எப்போ பாரு அந்த மீனா சொல்கிறது எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்க. ரோகிணி சொக்க தங்கம்டா, ஆனால் அந்த மீனா ஒன்றுத்துக்கு உதவாதவ, பூ கட்டி இது வரைக்கும் ஒன்றுமே பண்ண முடியல, சொன்ன போட்டு சபதத்தை ஜெயிக்க முடியல, அதனால் இப்போது ரோகிணியை எப்படியாவது வீட்டை விட்டு துரத்தலான்னு பிளான் பண்ணுறாள் அவ. நான் இருக்க வரைக்கும் நடக்காதடி, ஒழுங்கா மரியாதையாக வீட்டை விட்டு வெளியில் போயிடு, நீ மட்டும் வெளில போகல அப்படின்னா இன்னைக்கு இந்த வீட்டில் நடக்கிறதே வேறன்னு சொல்லி விஜயா கத்துறாங்க. உடனே அண்ணாமலை, விஜயா விடு விஜயா, ஏதோ ரோஹிணி கோவத்தில் பேசுகிறா, சமாதானம் பண்ணிக்கலாம் விடு அப்படின்னு சொல்ல உடனே அந்த இடத்துல விஜயா சொல்கிறாங்க, ஏங்க இப்போ மட்டும் இந்த மீனாவும் முத்தும் வீட்டை விட்டு வெளியில் போகல அப்படின்னா நானும் ரோஹிணி மனோஜ் மூணு பேரும் வீட்டை விட்டு வெளியில் போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி விஜயா பேசுகிறாங்க. உடனே அந்த இடத்துல அண்ணாமலை சொல்கிறாரு, என்ன விஜயா நீ புரிஞ்சுக்காம பேசுகிற, அவங்க தான் சின்ன வயசில் புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க, ரோஹிணி ஏதோ ஒரு கோவத்தில் பேசுகிறா, அதுக்காக நீ வீட்டை விட்டு போகிறேன்னு சொல்கிற, என்னாச்சு உனக்குன்னு கேட்க, ஏங்க அன்னைக்கு நீங்கள் மட்டும் சொன்னீங்க முத்து மீனாவும் இந்த வீட்டில் இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேன்னு சொல்லி கிளம்புனீங்க. அப்போ முத்து மீனா உங்களுக்கு பிடிச்சவங்க அப்படின்னா மனோஜ் ரோஹிணி எனக்கு பிடிச்சவங்க, அவங்களே இந்த வீட்டில் இல்லைங்கும் போது நானுமே இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நானும் கிளம்புறேன்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, ஏ முத்து மீனா இனிமே இந்த பிரச்சனைக்கு நீங்கள் போகவே கூடாது, உங்களுடைய வேலை இனிமேல் சீக்கிரமாக பணம் சம்பாதிச்சு இந்த ரூமை கட்டுறது அவ்வளோதான், அதை விட்டுட்டு இனிமேல் ரோஹிணி பக்கம் போகவே கூடாது அப்படின்னு சொல்லி முத்து மீனாவையும் உள்ளே போய் சொல்கிறாரு. விஜயா இனிமே முத்து மீனாவும் ரோஹிணி பக்கம் வரவே மாட்டாங்க, ஸோ நீ ஆச்சு மனோஜ் ஆச்சு ரோஹிணி ஆச்சு என்னவோ பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லிடுறாரு. ரோஹிணி ஒன்றும் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல விஜயா சொல்கிறாங்க, அழாதம்மா, அவள் தான் இதை சொல்லிட்டான்னு சொல்லிட்டு நீ ஏமா அழுவுற, இனிமேல் உன்னை இந்த வீட்டில் யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க, நீ ரிலாக்ஸாக இருமா, ரிலாக்ஸாக இருந்தால் தான் உனக்கு திரும்பவும் குழந்தை பிறக்கும், நீ தான் இந்த குடும்பத்துடைய மூத்த மருமக, நீ தான் இந்த குடும்பத்துக்கு முதல் வாரிசை பெற்று கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்கிறாங்க. ரோஹிணி ஒரு பக்கம் அப்பாடா எப்படியோ ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டோம், இனிமேலும் இந்த பொய்யை மறைக்க முடியாது, கூடி சீக்கிரமே ஒரு குழந்தைய பெற்றுட்டு இந்த உண்மை எல்லாத்தையும் மனோஜில் சொல்லிட்டு நாம் கொஞ்சம் ஃப்ரீயானா மட்டும்தான் நம்மளால் இனிமேல் மனோஜ் கூட சேர்ந்து வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி ரோகிணி யோசிச்சுட்டே இருக்காங்க.